எதுவுமே சொல்ல மாட்டேன். லேக் ஆச்சுன்னா அமைதியாகும். அடுத்தது நான் பேசுவேன். ஏய், அடுத்து நம்ம தான், அடுத்து நம்ம தான்.
Eswaran. என்னையா சரி, கொஞ்சம் முடிக்கிறியா?
தம்பி என்ன பேச
ஓகே சார், ஆக்சுவலாக இப்போ என்ன கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, வில்லேஜ் காய் சிட்டிக்கு வந்தால் என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுறது. ஸோ அதான் கான்செப்ட். ஸோ கான்செப்ட் போயிடலாங்களா?
தம்பி, எனக்கு புரியல.
புரியலன்னா கொஞ்சம் மூடிட்டு நான் சொல்கிறது ஓகேவா? யோ மாமா, அம்மா சொல்ல சொல்ல கேட்காம சிட்டி கூட்டு வந்திருக்கேன். இங்கே இந்த பட்டாப்பட்டி தெரிகிற மாதிரி லுங்கியை தூக்குறது, அப்புறம் பாக்கு போட்டு பக்கத்தில் பேசுறது, அப்புறம் என்னையா பார்க்குற?
மாப்பிள்ள, இங்க எல்லாம் பெருசு பெருசா இருக்கியா?
என்னையா சொல்கிற?
பில்டிங்க சொன்னையா?
பில்டிங்கை சொன்னியா? இங்கே பாரு தவளவாயா, கொஞ்ச நேரம் மூடிட்டு வாயா, அடி வாங்கிக்காத, புரியுதா?
யோ மாப்பிள்ள, இங்க பாரு, எல்லாம் சின்ன சின்ன பாவாடையா சுத்திட்டு இருக்காங்க.
யோ காஞ்சி போன காட்டெருமை, என்னையா பேசிட்டு இருக்கிற? எடையில அடி வாங்கிக்க போறியா? மூடிட்டு இந்த பக்கம் வாயா. ஐயோ உங்ககிட்ட பேசிட்டு வலிய வேற மறந்துட்டப்போ. கிண்டிக்கு எப்படி போகணும்னு கேட்டுட்டு வா போ.
என்ன மாப்பிள்ள?
கிண்டிக்கு போய் எப்படி போகணும்னு கேட்டு வா போ. ஏதாவது ஆண்டிக்கிட்ட அடி வாங்கிக்காத. லூசு பையன், இவன்ட்ட வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றதுன்னு இல்லையே. என்னையா லெஃப்டா ரைட்டா?
மாப்பிள்ள, லெஃப்ட்ல ஒண்ணு ரைட்ல ஒண்ணு மாப்பிள்ள.
ஆ, லெஃப்ட்ல ஒண்ணு ரைட்ல ஒண்ணா? என்ன புரியல, என்ன சொல்ற?
மாப்பிள்ள, நீ சொன்ன அடுத்து போய் ஒரு பொம்பளைகிட்ட கேட்டையா, அது என் மூஞ்சிய நலங்கு வச்சுட்டியா?
ஆ, நலங்கு வைக்கிற அளவுக்கு நீ என்ன கேட்ட?
நீ தானையா சொன்ன.
இரு இரு, நான் கிண்டி தான் சொல்ல சொன்னேன், அதை மாத்தி நீ குட்டையை குழப்பிட்டு வந்திருக்க, புரியுதா? ஆனா உன்ன மாதிரி ஒரு ஆளை பார்த்ததே இல்லை. உனக்கு ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
என்னய்யா மாப்பிள்ள?
பேசாம யார்கிட்ட கேட்டியோ அவங்க கிட்ட போய் ஃபன்னின்னு சொல்லிட்டு வந்துரு, சரியா போயிடும்.
அப்படின்னா என்னய்யா மாப்பிள்ள?
அப்படின்னா தமிழ்ல சாரின்னு அர்த்தம், தமிழ்ல மன்னிப்பு கேட்கணும்னு அர்த்தம்.
புரியல.
போய் கேட்டு வந்து மன்னிச்சிடான் மன்னிச்சிடான் போ.
அவங்க என்ன மன்னிச்சுவாங்களா?
எப்படி இதை மாத்தி சூப்பராக தான் சொல்லிட்டு வருவ, சாவு. ஓகே, அவ்வளோதான் சார், ப்ளஸ் பாயிண்ட் அவ்வளோதான்.
இல்ல, என்னன்னா நீங்க வந்து பண்ணும்போதே நான் பாக்குறது என்னன்னா, சரியா பண்ண மாட்டோம் அப்படிதான் ஏறுறீங்க.
இன்னொரு கான்செப்ட் சார். ம்
ஏறுறவங்க எல்லாருமே ரிசல்ட் எதிர்பார்த்து ஏறுறீங்க. வேலை செய்யவே கூடாது.
ஓகே சார்,
அந்த மைண்ட் ஃபர்ஸ்ட் அங்க போகவே கூடாது.
ஓகே.
முச்ச பிறகுதான் ரிசல்ட் என்னன்றத யோசிக்கணும்.
ம்
இங்க ஏறுற எல்லாருமே நான் பாக்குறது பாதி பேர் 75% இதுதான் நடக்க போகுது, இதுதான் சொல்ல போறாங்க, இப்படிதான்ற விஷயத்தை தான் மேடை ஏறுறீங்க.
ம்
நான் தான் பார்த்தேன். நீங்க ஏறுறப்ப அப்படித்தான் ஏன்
இல்லை சார், ஆக்சுவலாக நான் இவர் வர வேண்டிய ஒரு பையன் வரல போல இருக்கு.
அதான்
அது நான் இப்போ சடனாக வந்தேன், இவருக்காக வந்திருந்தேன் நான்.
அதான் இங்க வந்து பேர் ஆனீங்களா?
ஆமாம், ஆக்சுவலாக நான் ஜெயா டிவி ஆங்கர் ஆக்சுவலாக. ஸோ யூடியூபர் இதில்.
ப்ரோ, நான் கொஞ்சம் பேசிக்கலாமா? வந்ததுக்கு கொஞ்சமாவது பேச விடுங்க. நீங்களே பேசிங்கன்னா இப்போ நான் வந்ததுக்கு பேசணும்ல. சார் வணக்கம், என் பேர் தேனீஸ்வரன். தமிழ் அதே தான் பேர், இங்கிலீஷ் அதே பேர் தான். நான் தேனியிலேருந்து வரேன். நான் ஒரு கேஸ்டிங் மூவியில் கேஸ்டிங் பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டு மூணு படமும் பெரிய படமும் பண்ணியிருக்கேன் சார். ஏதோ பண்ணணும்னு ஒரு ஆசையில் வந்திருக்கேன் சார். அது வெற்றியா தோல்வியான்னு தெரியல, நம்மளால போய் நிற்க முடியும் அப்படின்னு இப்போ நான் ஓப்பனாக சொன்னால் இந்த இடத்துக்கு வந்து நான் பெரிய வெற்றி தான்.
இதெல்லாம் இங்கே தம்பி தம்பி தம்பி, இதெல்லாம் பழசு தம்பி, அவங்களுக்குலாம் போர் அடிச்சிடும் கொஞ்ச நேரத்தில், செருப்பு அடிச்சிடும், அப்புறம் சைலண்டாக இருந்துரு, ஓகேவா சார்?
இந்த பேசிக்க.
ஒன்றும் இல்லை சார், ஆக்சுவலாக நான் யூடியூப்.
அப்போ நீ மட்டும் தான் பேசணும், அப்போ நாங்கள் பேசக்கூடாதா?
ஐயோ இரியா, நான் பேசுறதை கொஞ்சம் கேளியா. நீ பாட்டுக்கு லொட லொடன்னு பேசிட்டு போனால் அவர் ஏதாவது தூக்கி அடிச்சிருவாரு பார்த்துக்கோ. அதுக்கப்புறம்
அவர் தூக்கி அடிக்க விஜயகாந்த் கிடையாது.
என்ன இதெல்லாம் பழசு, எப்படி தெரியுமா? 1948 குழி தோண்டி போச்ச காமெடி, இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஓகேவா?
நான் வேற எங்கே போய் தேடுறது?
ஐயோ அதான் அங்கே ஒரு அங்கே ப்ரௌன் கலர் கதவு தெரியுமா?
உன்னை மாதிரி படிச்சிருந்தாலும் பரவாயில்ல.
அப்படியே வெளியே போயிரு, ஓகேவா? பத்திரமா பஸ்ஸு காசு இருக்கா?
சரி, உன்னை மாதிரி படிச்சாலும் பரவாயில்ல, நான் படிக்கவும் இல்லை, எனக்கு தெரிஞ்சதானே பண்ண முடியும்.
அப்போ உனக்கு தெரிஞ்சது பேசு. இப்போ அவர் அதெல்லாம் கேட்டாரா?
அதுதான் நீ பேசவே விட மாட்டேங்கிறிய.
அவர் பாரு இப்போ கொஞ்ச நேரத்தில் போதும்பா போதும்பா கிளம்புப்பா அப்படின்னு சொல்ல போறாரு.
நீ பேசு. இல்லை என்ன பேசுன்னு பாக்க, நீ பேசு.
சார் அதான் சார், ஒன்றும் இல்லை, 5 மினிட்ஸ் ப்ரிப்பேர் பண்ண காமெடி தான் சார். ஆக்சுவலாக நான் யூடியூபர், 1.67 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. சேலத்தில் நம்பர் 1 யூடியூபர் சார் ஆக்சுவலாக. ஸோ இவருக்காக தான் நான் வந்திருந்தேன். சரி, இவர் ஒரு பேர் வரல, நீ ஒரு 5 மினிட்ஸில் கொஞ்சம் நடிச்சு ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னாரு. ஸோ என்னோட டெய்லி கண்டென்ட்னால நான் இது போட்டேன் sir. Yeah, Harish Krish sir, Harish Krish comedy content creator sir நான் ஆக்சுவலாக.
சார் நானும் சேனல் வச்சிருக்கேன் சார், Black Star eswaran.
One
நானும் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் sir.
second, one second. HARRISH
கடைசி வரைக்கும் நம்மளை யாரும் வளர விட மாட்டாங்க. இதுதான் என் வாழ்க்கை.
RRISH KRISH.
ஒன்று வளரணும், ஒன்றுமே சிவப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, கருப்பாக கூடாது sir.
Yeah, this is my channel. Yeah. So, comedy content creator sir actually.
Sir N channel வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க sir. Black star Eswaran sir. நானும் சேனல் வச்சிருக்கேன் சார்.
சார் ஆக்சுவலாக நான் 2 மூவி ஆக்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இவருக்கு ஒரு ஹெல்ப் கேட்டார்.
தம்பி தம்பி நீங்க யாரு?
ஐயோ இரியா, கொஞ்ச நேரம் பேச முடியா, சும்மா நொக்கி நொக்கிட்டு இருக்கிறேன்.
நான் கொண்டு வளர்ந்துக்கிறேன் இது சார்.
சரி, ஏதோ ஏதோ நாட்டுக்கு ஒரு தத்துவம் சொல்ல போறாரு, நீங்க சொல்லுங்க, பரவாயில்ல.
தத்துவமும் சொல்ல துட்டுவும் சொல்லல சார்.
அப்போ கிளம்ப முடியும்
என்னோட சேனல் வந்து பிளாக் ஸ்டார் ஈஸ்வரன் சார். நான் படிப்பு இல்லை சார், கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன். அது ஏற்கனவே எல்லாரும் சொல்லிட்டாங்க. நான் உங்களை போர் அடிக்க விரும்பலை. ஸோ சேனலை பாருங்க சார். எனக்கு யாராவது சொல்லுங்க சார். இன்னொரு கான்செப்ட் நாங்கள் யோசிச்சு வச்சிருக்கோம் சார், அதையும் பண்ணுவோம் சார். அதை பண்ணிட்டு நீங்கள் ஏதாவது பார்த்து
சார், நாங்களே டீசெண்டாக வெளியே போயிடுறோம் சார். அதான் டீசெண்டாக இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு நாங்களே போயிடுறோம் சார்.
ஏ இதுப்பா எதுவுமே சொல்லலை, இன்னொன்று பண்ணுவோம்ப்பா.
ரொம்ப போல இருக்கு
இல்லை, நீங்க எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணுங்க.
சார். ஆக்சுவலாக கண்டிப்பாக சார், அதான் இல்லை 5 மினிட்ஸ் இவர் திடீர்னு சொல்கிறாரு, ஐயோ நீ வாயா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ எனக்கு நான் டெய்லி பண்ணுற யூடியூப் கான்செப்ட் எடுத்து நான் இதில் உள்ள விட்டுருக்கேன், அவ்வளோதான். ஸோ நான் 5 மினிட்ஸில் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு டைலாக் சொன்னேன், அதை ப்ரிப்பேர் பண்ணி சொல்லியிருக்கேன்.
ஆனா டிஜிட்டலா பண்றது வந்து நம்ம சேட்டலைட்ல பண்றது.
யா.